மகர ராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி நவகிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுவரை இருந்து வந்த பாதைகள் வேணால் கஷ்டமாகவும் கரடு முரடாகவும் இருந்திருக்கலாங்க. வழிகள் ஜாஸ்தி தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய பாதைகள் அத்தனையும் உங்களுக்கான பாதைங்க. பூ போட்டு உங்களை வரவேற்குதுங்க இந்த காலகட்டம். நவகிரகங்கள் அதை அதை பணியை தான் செஞ்சிட்ருக்கு. அதற்கு நாம் சரியான வழிகளை நாம் செஞ்சிட்டோம்னா எந்த விதத்திலையும் பாதிப்பு இல்லாமல் போயிடலாம். நாம் சில இடங்களில் நமக்கே தெரியாமல் மற்றவர்கள் பேச்சை கேட்டோ இல்லை நம்மளை அறியாமலோ சில தவறுகளை செய்யும் பொழுதுதான் நவகிரகங்களால் நம்ம நிறைய பாதிப்புகளை அடைய நேரிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கிரகங்களும் சரியாக இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள் மட்டும்தான் நமக்கு சரியில்லாமல் இருக்கும். அப்போ அந்த கிரகங்களும் அந்த நிலையை சரியாக்குறது மற்ற கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும். அது சப்போர்ட் பண்ணும் பொழுது நாமளும் அதற்கு தகுந்தாற் போல் நடந்துக்கணும் வேணும். அதுக்கு தகுந்தா போல் கரெக்டாக இதை செஞ்சால் இது தப்பாயிடும், இதை செய்யாமல் பார்த்துக்கணும், இப்போ இருக்கிற நேரத்துக்கு நம்ம இதை தான் செய்யணும்னு முடிவு பண்ணி செஞ்சிட்டிங்கன்னா எந்த விதத்துலேயும் உங்களுக்கு பாதிப்பே இல்லைங்க. அதற்கான காலகட்ட நேரத்தை மட்டும் இப்போ பார்த்துக்குவோங்க. மகர ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு எளிமையாக பழகக்கூடியவங்க. எல்லார்கிட்டேயும் இனிமையாகவும் எளிமையாகவும் இருப்பீங்க. ரொம்ப சிம்பிளாக இருப்பீங்க. உங்களை பார்த்தா யாருமே வந்து வேணான்னு சொல்லாத அளவுக்கு ரொம்ப அமைதியாக போகிற ஆட்கள் தான். அப்படி இருந்தும் பல ஆண்டு காலமாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அதே இந்த குடும்ப உறவினர்களாலேயும் நிறைய சண்டை போட்டிருப்பீங்க. நிறைய விஷயங்கள் தேவையில்லாத மனக்கசப்புகளை ஏற்பட்டிருக்கும். இந்த உறவினர்கள் உங்களை ரொம்ப பாடாப்படுத்தியிருப்பாங்க. வரும்பொழுது இனிமையாக வந்துட்டு போகும்பொழுது உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி கசப்பை மட்டும் கொடுத்துட்டு போகிறவங்களாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு இன்னைய வரைக்கும் இருப்பீங்க. தாங்கிட்டீங்கல்ல, சரியாக போயிடும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துரும், கவலைப்படாதீங்க. மகர ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்ங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதனாக இருந்து பல பிரச்சனை இருந்தாலும் இப்போ வந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டுங்க. இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணலை. கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருந்தாலும் இப்பொழுது பார்க்கும்பொழுது உங்களுக்கு அவர் எல்லாமே எளிமையாக்கி தராருங்க. எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி கிடைக்கிறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. எளிமையாக போயிடும், சரியாக போயிடும். அதை அணுகும் விதம் மு முறையை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அவர் நீங்கள் இப்போ இவ்வளோ நாளாக ஒரு காரியம் எடுத்திருப்பீங்க, உங்களால் செய்ய முடியாமல் போயிருக்கலாம், பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கலாம், நிறைய இடத்துல அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே எளிமையாக எதை தொட்டாலும் ஜெயிக்கிற மாதிரி உங்களுக்கு கொண்டுட்டு போகிறாருங்க. போகும் பொழுது அத்தனை நன்மையை செய்வாருன்னு சொல்கிறாங்கல்ல, அது உங்களுக்கு தாங்க.
எல்லா விதத்திலையும் நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பதாக சனி பகவான் இருக்கிறார். இந்த கிரகம் உங்களுக்கு சரியாக அமைந்து விட்டாலே போதுங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சுன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு அவர் நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்கார். பார்த்து நிதானமாக மட்டும் நீங்கள் செயல்படுத்தினா போதும். ஏன்னா கடந்து வந்த பாதைகள் அப்படி நிறைய பாடம் கற்றுக்கிட்டு தான் வந்திருப்பீங்க. இப்போ அந்த தவறு பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் சில சமயங்களில் உங்களை அறியாமல் பண்ணிட்டா பார்த்துக்கோங்க. யோசித்து செய்யுங்க. எந்த செ செயலாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கற்றுக் கொடுத்ததை நம்ம திருப்பி திருப்பி நம்ம வந்து ப்ராக்டிஸில் இருக்கணும். மறந்துட்டோன்னா திருப்பி பாடம் கற்றுக்கக்குள்ளே கஷ்டமாக தானே இருக்கும். அதை தான் சொல்கிறேன். ஏற்கனவே கற்றுக்கிட்டாச்சு, இதுக்கு மேலே எதுக்கு? நம்ம நிதானமாக இருந்துட்டு செயல்பட்டால் மட்டும் போதும். இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றங்களை உங்களுக்கு தராருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. குருவாலும் நல்ல பலன் கிடைக்குது. முன்னேற்றம் தான், கவலை இல்லை. தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலே இல்லைங்க, என்னங்க வளர்ச்சி? கண்டிப்பாக உங்களுக்கு புது தொழில் தொடங்குறதா இருந்தாலும் தொடங்கலாம். தொழில் வளர்ச்சி ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும், நினைத்த காரியங்கள் நடக்கும். செய்த என்னென்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் இப்போல்லாம் செய்வீங்க. பொருளாதார வரவு ஏற்படுது, பண வரவு. எங்கேயோ கொடுத்த இடத்துல வராமே இருந்திருக்கலாம், வராதுன்னு கூட நினச்சிருப்பீங்க. இப்போ தன்னால் வரும். அதற்கான காலகட்டத்தில் இருக்கீங்க. மாறுதல் அடைய போகிறீங்க. எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் இருக்குது. இந்த மாற்றத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாறுத மாறுதலும் உங்களுக்கு ஒரு சுகத்தை தருது. இவ்வளோ நாளாக கஷ்டத்திலேயே இருந்துட்டீங்க, இப்போ சுகபோகத்தை தரத்துக்கு குரு பகவான் வந்திருக்கார். சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து இனி உங்களுக்கு நல்லது தாங்க செய்ய போகிறாரு. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. அதே போல் சூரிய பகவானும் நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மூதாதையர்களோட சொத்து, மூதாதையர்களோட ஆசீர்வாதம், தாய் தகப்பன் நல்ல ஆரோக்கியம், இது எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. சூரியனால் நிறைய மாற்றத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. நிறைய சரியான அமைப்பில் எல்லாமே வருதுங்க. இப்போ பாருங்க, குரு பகவானும் நல்ல இடத்துல இருக்கார், சூரிய பகவானும் நல்லா இருக்கார். உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு துணையாக இருக்கும் பொழுது இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். ரொம்ப வேதனை தான், ரொம்ப கஷ்டத்தை தான் கடந்து வந்திருக்கீங்க. சாதாரண கஷ்டம் கிடையாது, வெளியே சொல்ல முடியல, அவ்வளோ வலிகள். எல்லாம் சரியாயிடும். நம்பிக்கையாக இருங்க. நம்பிக்கையாக இருந்தால் தாங்க எதுவுமே செய்ய முடியும். நம்பிக்கை இல்லைன்னா வாழறது ரொம்ப கஷ்டங்க. நம்புங்க. இப்போ கஷ்டம் வரும்னு நீங்கள் நினச்சிங்களா, வந்துருச்சு. அதே மாதிரி உங்களுக்கு நல்லது வரும்னு நீங்கள் நினைக்கலனாலும் உங்களுக்கு நடக்குங்க. இது எல்லாம் இறைவன் செயல். இறைவன் உங்களுக்கு துணையாக இருக்கார். உங்களை மாதிரி ஆட்களுக்கு துணையாக இல்லாமல் வேறு யாருக்கு இருப்பார்? அவ்வளவு நல்ல குணங்கள், எளிமையாக இருப்பீங்க. எல்லாரோட கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களை இறைவன் விடவே மாட்டார். கையால் கெட்டிமாக பிடிச்சி தான் இருப்பார். ஏதோ கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த பாடத்தை கற்றுக்கிட்டா தான் வெற்றி அடையும் போது அதை சரியாக பயன்படுத்துவீங்கன்னு அர்த்தத்தில் தான் அவர் கொடுத்துருக்கார். யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்கெல்லாம் ஒரு நாளைக்கு நல்லா இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க. ஆனால் அதற்கு அடிஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பட்ட கஷ்டம்தான். அதுதான் இப்போ உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. சரியாயிடும், தைரியமாக இருங்க. செவ்வாய் கொஞ்சம் சுமாரான பலனை தாங்க தராரு. செவ்வாயால் உங்களுக்கு பெரிய நல்ல பலனும் இல்லை, கெட்டு கெடுதல் பலனும் இல்லை. இப்படியே சுமாராக இருக்குது, அப்படியே போயிடுங்க. இப்போ வந்து நீங்கள் தேவையில்லாமல் இடம் வாங்குறேன், பொருள் வாங்குறேன் அதெல்லாம் செய்யாதீங்க. ஏன்னா சரியில்லாமல் போகவும் வாய்ப்பு இருக்குது, நல்லா கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்ச காலம் தவிர்த்துடுங்க. கொஞ்சம் சிறிது நாட்கள் தானே, அதுக்கப்புறம் முயற்சி பண்ணுங்கள், சரியாயிடும். புதன் பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், புத்தி கூர்மையை கொடுக்குறார். புதன் சப்போர்ட் பெரிய விஷயமா இருக்குதுங்க இப்போல்லாம். ஏன்னா புத்திசாலித்தனம் இருந்தால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். எதை செய்தாலும் தெளிவாக செய், இனிமே குழப்பாத அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார். சுக்கிரன் உங்களுக்கு அதே போல் ஒரு நல்ல பலனில் தான் இருக்காரு. இருந்தாலும் பொருளாதாரத்தை கொடுக்குறாரு, கொடுத்த அளவுக்கு செலவையும் கொடுக்குறாரு. சுபவர செலவாக இருக்குது. சுப விரய செலவு, ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நல்லா செலவு பண்ணுவீங்க. ஆனால் பார்த்து பண்ணுங்க. அது எந்த செலவாக இருந்தாலும் நிதானமாக செயல்பட்டுட்டீங்கன்னா காலத்துக்கும் அது கஷ்டம் இல்லாமல் இருக்கும். கடன் வாங்கி எதுவும் பண்ணிடாதீங்க. கடனை வாங்கி எதாவது செய்கிறேன், தண்டல் எடுக்கிறேன், லோன் எடுக்கிறேன் அப்படின்னு எதுவும் செஞ்சிடாதீங்க. இந்த வியாபாரம் பண்ணுறவங்களாம் அதை தான் செய்கிறாங்க. தின க தினக்கடன் சொல்லிட்டு வாங்கிக்க வேண்டியது, தினம் பாடுபட வேண்டியது. அதெல்லாம் செய்யாதீங்க. வாழ்க்கையில் தினம் தினம் செத்து பொழைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதெல்லாம் வேண்டாம். இந்த வியாபாரிகள் தான் மெயினாக அதை செய்கிறாங்க. பாவம் அவங்களாம் ரொம்ப ஏதோ ஒரு தைரியத்தில் எடுத்துட்டு காலத்துக்கும் ஒரு கொத்தடிமை மாதிரி காலம் முழுக்க தினம்தோறும் அதை கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. சுபவிரய செலவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நீங்கள் செய்யாமல் கொஞ்சம் தடுத்துக்கோங்க, பார்த்துக்கோங்க, நிதானமாக செலவு பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சரியில்லைங்க. சந்திரன் சரியில்லாத இடத்துல இருக்கார். என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா மனசை போட்டு குழப்பி விட்டுருவார். மன ரீதியாக நிறைய சங்கடங்களை ஏற்படுத்தி விட்டுருவார். மனக்குழப்பம், தெளிவு இல்லாதது, எதையாவது யோசிச்சுட்டே இருக்கிறது, நடந்து முடிஞ்சதை பற்றியே யோசிக்கிறது, எதை இழந்தோம், எதை போனோம், எதை வந்துச்சு, அதை பற்றி புலம்பிகிட்டே இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு பின்னடைவை தான் ஏற்படுத்தும். வெற்றிக்கான பாதையை தேட முடியாது. தேவையில்லாத பின்னோக்கி பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். பழசு பழசு தான், போயிட்டு போகுது, விட்டுருங்க. பழசை யோசிச்சு என்ன பண்ண போறீங்க? புதுசை யோசிங்க. புதுசாக எதையாவது செய்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்கான்னு தேடுங்க. உங்கள் வாய்ப்புகளை தேடுவதற்கு தான் உங்களுக்கு கால நேரம் இருக்கேக்கோசரம் திரும்பி பார்க்கறதுக்கு எதுவுமே டைம் கிடையாதுங்க. எதையெல்லாம் இழந்து எத்தனை ஆண்டுகளை விட்டீங்களோ அத்தனை ஆண்டுகள் இப்போ வந்து நீங்கள் பயணம் பண்ணி அதற்கான வெற்றியை சேர்த்து எடுத்துகிட்டு வரணும். அது அவங்கவுங்க கையில் தான் இருக்குது. முயற்சி பண்ணுங்க. சந்திரன் எதை சொன்னாலும் காது கொடுத்து கேட்காதீங்க. மனசளவுலேருந்து எடுத்து வெளியே வச்சிருங்க.
அதே போல் சனி பகவான் எப்படி இருக்கிறாருன்னு பார்த்தா உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். உங்கள் ராசிநாதன் ஏற்கனவே சொல்லிட்டேன் நிறைய மாற்றத்தை கொடுப்பாருன்னு. அதே போல் இப்போ சனி பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். ராகு கேது உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்குதுங்க. ராகு கேதுவால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் பொருளாதார வரவை மட்டும் தடை பண்ணுறார் ராகு பகவான். பொருளாதார தடை ஏற்படுது, பார்த்துக்கோங்க. குரு பகவான் நல்லா தான் இருக்கார். இருந்தாலும் பொருளாதார தடை வந்துச்சுன்னா பத்து இடத்துலேருந்து ரெண்டு இடத்துல வரனாலும் கஷ்டம் தானே. அந்த மாதிரி தடை ஏதாவது வரா மாதிரி இருக்கா, அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் உடனடியாக பார்த்துருங்க. எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. கேதுவால் நிறைய நன்மைங்க, நிறைய மாற்றம், எல்லாமே சக்ஸஸ் தான். யாரெல்லாம் உங்ககிட்ட சண்டைக்கு வந்தாலும் அவங்களாம் தனிஞ்சு போயிடுவாங்க, அப்படியே அமைதியாக போயிடுவாங்க. இது எப்படி நடந்துச்சு பார்த்தா கேது பகவான் அவங்கள அப்படியே அமுத்தி விட்டுருவார். இதெல்லாம் நடக்கும். புதிய பகை ஏற்படாமல் பார்த்துக்குவாருங்க. புதுசாக எந்த விதத்திலையும் இனி உங்களுக்கு பகை கிடையாது. அதனால் இப்போ வரக்கூடிய காலத்தை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் எதையுமே மன மகிழ்ச்சியோடு செய்யணும்னு நினைப்பாங்க. யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் தெளிவாக செஞ்சுக்கணும், யாருக்கும் நம்மளால் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க. இந்த நல்ல மனசு உடையவர்களை க இறைவன் கைவிடவே மாட்டார். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நிச்சயமாக உங்களுக்கான காலங்கள் இருக்குதுங்க. கடந்து வந்த பாதை வேணால் கஷ்டமான பாதையாக இருக்கலாம், எத்தனையோ பேர் ஏளனம் பண்ணியிருக்கலாம், நீலாம் எந்திரிக்கவே மாட்டா, அவ்வளோதான் உன் கதை முடிஞ்சதெல்லாம் சொன்னவங்க இருப்பாங்க. ஆனால் அவங்க முன்னாடியெல்லாம் நிமிர்ந்து காமிப்பீங்க. கொஞ்சம் சிறிது காலம் எடுக்கும். ஏன்னா இறங்கும் பொழுது சரசரன்னு இறங்கிடலாம், ஏறும் பொழுது நிதானமாக தான் ஏறி ஆகணும். அந்த காலகட்டத்தில் இருக்கிறீங்க, நிதானமாக ஏறிடுவீங்க. உச்சாணி கொம்பில் போய் ஒரு கொடியை நட்டுட்டு வரீங்களா இல்லையா பாருங்கள். அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டியை இறைவன் கொடுப்பான். தைரியமாக இருங்க. எண்ணம் போல் வாழும். யாராக இருந்தாலும் எண்ணம் போல் வாழலாம். நல்ல எண்ணங்களோடு இருக்கக்கூடியவங்களை இறைவன் என்றும் கைவிடவே மாட்டான். அதனால தான் சொல்கிறேன், மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குது. அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படியெல்லாம் நம்ம சிந்திச்சு செயல்படணும்னு மட்டும் பாருங்கள். அப்படி செயல்பட்டால்தான் இறைவன் உங்கள் பக்கத்தில் இருந்து சரியான வழிவகையை செய்து நல்லவா எல்லாத்துலேயும் வெற்றி அடைய வைப்பார்.